தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெல்லமுதும் தீஞ்சுவை யாகவில்லையே முருகையா தீஞ்சுவை யாகவில்லையே. எத்திக்கும் புகழ்கந்தன் இன்சொல் எழுத்தினைப் போல இன்பம் ஏதுமில்லையே குமரையா இன்பம் ஏதுமில்லையே. ஆமாங்க, முருகனுடைய பக்தர்கள் முருக வழிபாடு செய்வதை தவிர வேறு இன்பம் அவர்களுக்கு வாழ்நாள்ல எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். வார நாட்களான செவ்வாய்க்கிழமையிலும் திதிகள்ல சஷ்டி திதியும் நட்சத்திரங்கள்ல கார்த்திகை நட்சத்திரம், இந்த மூன்று நாட்களையும் முருக பக்தர்கள் தங்களால முடிந்த ஏதாவது ஒரு சின்ன வழிபாடையாவது நிச்சயமாக செய்வார்கள். இந்த கலியுக காலத்துல நாம் திரும்பிய பக்கமெல்லாம் யாருக்கு அதிக வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா முருக கடவுளுக்கு தாங்க அதிகமான வழிபாடு. ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து பக்தர்களுக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நம்முடைய தமிழ் கடவுள் முருக கடவுள். அதனால பக்தர்கள் வந்து அவர்களுடைய நம்பிக்கை வந்து ஒரு கடுகளவும் குறையாமல் முருகனையே முழு சரணாகதி அடைந்து தங்களுக்கு வேண்டியதை எனக்கு இன்னது வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் முருகன் கிட்ட நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக கால தாமதம் ஆனாலும் உங்களுக்கு என்ன சிறப்பான விஷயம் செய்ய வேண்டுமோ அதை அவர் நிச்சயமாக செய்வார். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வளர்பிறை சஷ்டி, ஆவணி வளர்பிறை சஷ்டி வெள்ளிக்கிழமையோடு வருவதால சுக்கிரவார சஷ்டி அப்படின்னும் நம்ம அழைக்கலாம். சுக்கிரனுடைய அருளோடு முருகனுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும் ஒரு பொன்னான நாள் இது. இந்த நாள்ல நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான அதே நேரத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும் இதை நீங்க செய்தால் போதும். நான் வந்து அசைவம் சாப்பிட்டேன், ஒரு முட்டை சாப்பிட்டேன், நான் செய்யலாமா அப்படிங்கிறத தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா நீங்க அத்தகைய கேள்விகள் கேட்கும்பொழுது நீங்க இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது. அதனால நீங்க சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்க இதை செய்யலாம். இன்றைய வழிபாடு செய்வதன் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் என்ன தோஷம் வேணாலும் இருக்கலாம். நம்ம அறிந்து செய்யக்கூடிய சில தீயவை, அறியாமல் செய்யக்கூடிய சில தீயவையினால நமக்கு பல வகையான தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சாப்பிட்ட சாப்பாடு நம்ம நம்ம தான் போட்டு சாப்பிட்றோம். அந்த சாப்பிட்றதுல பாதியை வீணாக்கி போய் குப்பையில கொட்டினா அதுவும் வந்து ஒரு தோஷமாக மாறும். ஏன்னா சாப்பாடு ஒரு பருக்கை சாதத்திற்கு வழி இல்லாமல் எத்தனையோ பேர் பசியால வாடுறாங்க. நமக்கு என்ன வேண்டுமோ அதை மட்டும் அளவாக வைத்து சாப்பிட்றது தான் வந்து நல்லது. அதுவும் ஒரு தோஷம்தான். இப்படி எதேச்சையாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலம் நாம் பல தோஷத்துக்கு ஆளாகிறோம். இப்படிப்பட்ட தோஷங்கள் விலகவும் சுகபோகமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கவும், சுக்கிரனுடைய அருள் கிடைத்தாலே சுகபோகமான வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம். நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், அதுக்கப்புறம் கப்பல் போல காரு, சொந்த வீடு, நல்ல மனைவி, அதுக்கப்புறம் நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, குழந்தை பேரு அப்படின்னு வாழ்க்கையில என்னென்ன வளங்கள்லாம் தேவையோ அத்தனை வளங்களையும் அள்ளித்தரக்கூடியது தான் சுக்கிர யோகம். அந்த சுக்கிர யோகமும் நமக்கு கிடைக்கணும். சொந்த தொழில் செய்தாலும் நீங்க வேலையில இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு, அங்கீகாரம், நீங்க போடக்கூடிய கடின உழைப்புக்கு தகுந்த ஒரு பணவரவு, செய்யக்கூடிய வேலையில ஒரு நிம்மதி, இவை எல்லாம் உங்களுக்கு நீங்க கேட்காமலேயே கிடைக்குதுன்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ரொம்ப டாப்ல இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஆனா எல்லாருக்கும் அப்படி அமைவதில்லை. அத்தகைய சுக்கிரனுடைய அனுகிரகம் நமக்கு இந்த நாள்ல கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இரண்டுக்கும் சேர்த்து ஒரே ஒரு வழிபாடை நாம் இன்னைக்கு செய்ய போகிறோம். ஸோ அதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல இதற்கு குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாது. இன்று இரவு நீங்க பன்னிரெண்டு மணிக்குள்ளார இதை நீங்க செய்யலாம். ஏன்னா இன்று காலை சூரிய உதயத்தின் போது சஷ்டி திதி இருப்பதனால இன்று நாள் முழுவதும் சஷ்டி அப்படிங்கிறது தான் கணக்கு. அதனால இரவு பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி நீங்க இதை செய்யுங்க. காலையில நீங்க குளிச்சிருந்தாலும் இதை செய்வதற்கு முன்பு முகம் கை கால் கழுவிட்டு உங்களுடைய பூஜை அறையில அமர்ந்தோ இல்லை உங்க ஹாலில் அமர்ந்தோ நீங்க இதை தாராளமாக செய்யலாம். இதற்கு தேவையான முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை. இதை நீங்கள் வேகலாம் வைக்க வேண்டாம். வேகாமல் அப்படியே பச்சையாக இருக்கும் இல்லையா, அந்த மொச்சை நீங்கள் இதை மாதிரி ஒரு சின்ன அகல்ல எடுத்துக்கோங்க. நான் ஏன் பல பதிவுகளில் அகல் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, அகல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். பழைய அகலாக கூட இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருளோட அளவும் நமக்கு கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம அதனால தான் அகல் பயன்படுத்துகிறோம். இதில் வெள்ளை மொச்சை எடுத்துக்கோங்க. வெள்ளை மொச்சை அப்படிங்கிறது சுக்கிரனுடைய தானியம். சுக்கிரன் அப்படின்னாலே அவர் வந்து அசுரகுரு சுக்கிராச்சாரியார். வெண்மை, பிரகாசம், ஒளி இதெல்லாம் தான் அவருடைய தன்மை. அவருக்கு உரிய உலோகம் வெள்ளி. அதனால நம்ம வெள்ளை நிற மொச்சை வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு இதற்கு மேலே நம்ம வந்து என்ன செய் பண்ணணும் அப்படின்னு க பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஏதாவது ஒரு நாணயத்தை நீங்கள் வையுங்க. ஒரு ரூபாயோ இரண்டு ரூபாயோ என்ன நாணயம் வேணாலும் வைக்கலாம், அது வந்து நம்மளோட விருப்பம். இதை வச்சுட்டு இதற்கு மேலே நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஆறு மிளகு. அந்த ஆறு மிளகை இந்த காசு மேலே வையுங்க. மிளகை பற்றி ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். மொச்சை பற்றியும் நம்ம சேனலில் நிறையவே சொல்லியிருக்கிறோம். மிளகு அப்படிங்கிறது எத்தகைய விஷத்தையும் முறிக்கும் தன்மை உடையது, எத்தகைய தோஷத்தையும் முறிக்கும் தன்மை உடையது. உப்பு மிளகு வாங்கி நம்ம கோவிலில் கொட்டுறதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நான் வந்து உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். ஸோ இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். உங்களுக்கு வேண்டியது வெள்ளை மொச்சை, ஆறு மிளகு, அதுக்கப்புறம் ஒரு காயின். இப்போ வெள்ளை மொச்சை இல்லைன்னா கூட நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடையிலையும் உங்களுக்கு வெள்ளை மொச்சை கிடைக்கும். ஜஸ்ட்டு ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. இதை மாதிரி வந்து நீங்கள் வையுங்க. இது மட்டும் போதும். வேற எதுவும் விளக்கேற்றணும், மந்திரம் சொல்லணும், அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு இதை மட்டும் நீங்கள் செஞ்சு இன்னைக்கு வச்சிடுங்க, சரிங்களா? ஏற்கனவே பிள்ளையார் இருக்குது வீட்டில். பிள்ளையார் சதுர்த்திக்கு மூணு நாள் ஐந்து நாள் பிள்ளையார் வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் இதை நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதை பற்றி நீங்கள் எந்தவித குழப்பமும் கொள்ள தேவையில்லை. இதை நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையில நம்ம வைக்கிறோம். வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த மொச்சையை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வைத்து விடலாம். ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் பணம் சேர்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம். எந்த அளவுக்கு சில்லறை நாணயங்களை நீங்கள் சேர்த்து வைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களிடம் பணம் வந்து சேரும். ஏன்னா தினம்தோறுமே குளிகை நேரம் வருது. அந்த நேரத்தில் இந்த சில்லறை காசை ஏதாவது ஒரு உண்டியல்லையோ அல்லது மஞ்சள் பையிலையோ எங்கே வேணாலும் நீங்கள் இதை தாராளமாக வைக்கலாம். இந்த ஆறு மிளகை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த ஆறு மிளகை தனியாக எடுத்து வச்சிடுங்க. ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு பாக்ஸ்லேயோ அல்லது இந்த அகல்லையோ வச்சிடுங்க. மொச்சை பறவைகளுக்கு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சேமிக்கும் இடத்தில் ஆறு மிளகுகளை வீட்டில் இருக்கிறவங்கள கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ அமர வைத்து உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இந்த ஆறு மிளகை வைத்து அவர்களுக்கு சுற்றி போடுங்க. கடைசியாக உங்கள் தலையையும் clock wise anti clock wise மூணு மூணு தடவை சுற்றிட்டு இதை வந்து நீங்கள் வெளியில், வீட்டுக்கு வெளியில் மண் இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் போட்டுடலாம். இது மட்டும்தாங்க நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு சுக்கிர யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அனைத்து விதமான எதிர்மறையும் நம்மை விட்டு விலகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.